வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம்-27 இன்றைய பாடத்தில் நாம் சுடிதார் அளவுகள் எடுத்த சுடிதார் அளவுகளை கொண்டு நம்ம எப்படி கணக்கு முறையில் மெஷர் பண்ணி டிவைட் பண்ணி எப்படி நம்ம வந்து வரைபடம் வரைகிறத, டயக்ராம் போடுறதுன்றதை தான் இன்றைய பதிவில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம வந்து இங்கே எடுத்திருக்கிற மெஷர்மெண்ட் எல்லாம் பாருங்கள். உயரம் லென்த்து இங்கிலீஷில் 39 ப்ளஸ் 1 ஆட் பண்ணிங்கன்னா போதும், 40 இன்ச்சஸ். பின் தோள்பட்டை அகலம் 14.5 வருதுங்களா? பின் தோள்பட்டை அகலம் வந்து 14.5 ப்ளஸ் ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும், 15 இன்ச்சஸ் டிவைட் பை 2 7.5 வருது. 7 2 7 இன்ட்டு 2 14. அப்போது நமக்கு 15, 1 பேலன்ஸாக நான் ஆஃபாக ப்ளஸ் பண்ணியிருக்கேன். மேல் தோள்பட்டை அகலம் ப்ளவுஸ்க்கும் சரி சுடிதாருக்கும் சரி 3 இன்ச்சஸ் ஸ்டாண்டர்டாக வச்சிடுங்க. முன் கழுத்து இறக்கம் 4 இன்ச்சஸ், பின் கழுத்து இறக்கம் 4.5. இதை அப்படியே வச்சுக்கோங்க, எதுவுமே ப்ளஸ் பண்ண வேண்டியதில்லை. செஸ்ட் ரவுண்ட் மார்பு சுற்றளவு 38 ப்ளஸ் 2 ஆட் பண்ணிங்கன்னா 40 வருது. டிவைட் பை 4 10, 10 இன்ட்டு 4 40. இடுப்பு சுற்றளவு இதில் பேலன்ஸ் எதுவுமே இல்லைங்க, அதனால் நம்ம அப்படியே போட்டுடுறோம். இடுப்பு சுற்றளவு hip round 36 inches plus 2 add பண்ணிங்கன்னா 38 divide by 4 9.5, 9 into 4 36. அப்போ 2 பேலன்ஸ் வருது இல்லைங்களா? அதனால நான் வந்து அந்த 2 பேலன்ஸை ஆஃபாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் எப்படின்னா செஸ்ட் ரவுண்டோட ஹிப் ரவுண்டு வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சஸ் கம்மியாக வரும். நேச்சுரல் வேஸ்ட்டு வந்து கூட வரும், 2 இன்ச்சஸ் அதிகமாக வரும். செஸ்ட் ரவுண்டோட செஸ்ட் ரவுண்டு அதே அளவு வரலாம், நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு இல்லைன்னா 1.5 இன்ச்சஸ் கூட வரலாம். இப்போ வந்து இடுப்பு சுற்றளவு தெரிஞ்சுக்கிட்டேங்க. நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டு தொடைப்பகுதி 38 plus 2 inches 40 divide by 4 10, 10 into 4 40. இப்போ இந்த அளவுகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கணக்கு முறையில் ஆன்சர் எடுத்திருக்கேன். நமக்கு இந்த ஆன்சர் தான் 10 9.5 9 இந்த ஆன்சர் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, இதுதான் நமக்கு தேவை. இந்த ஆன்சர் தான் நமக்கு தேவை. இப்போது ஸ்லீவு கையோட அளவுகள், உயரம் 5 இன்ச்சஸ். சுடிக்கு ஷார்ட்டாக வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து 5 இன்ச்சஸ் தான் வைப்பாங்க. ப்ளஸ் 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 6 இன்ச்சஸ். கை சுற்றளவு armhole round 16 plus 2 18, 18 inches.
Divide by 2 9, 9 into 2 18. கீழ் சுற்றளவு டவுன் ஸ்லீவ் ரவுண்ட் 12, 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 14, ரெண்டால் வகுத்திங்கன்னா 7. நம்ம வரைஞ்சிக்கலாம். இங்கே வந்து நான் டயக்ராம் கொடுத்துருக்கேன். உயரம் வந்து 40. இங்கே துணியை வந்து ரெண்டாக மடித்து நாலாக மடித்து ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வர மாதிரி கட்டிங் ஒன்று, ஒரு ஃபோல்டிங் ஒன்று ஆப்போசிட் சைடு வரும். லென்த்து இங்கேருந்து கீழே வரைக்கும் லென்த் எடுத்துக்கோங்க. Neck front neck low 4 inches, back neck low 4.5. நான் ரவுண்டு கொடுத்துருக்கேன். இதில் ஃப்ரண்ட்டில் நெக்லஸ் மாடல் கொடுத்துருக்கேன். அடுத்து ஹப் ஷோல்டர் டோட்டலாக 3 இன்ச்சஸ் எல்லாருக்குமே வச்சுடுங்க. இங்கே செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு 10 இன்ச்சஸ், இங்கேருந்து இங்கே 10 இன்ச்சஸ் அளக்குங்க. அப்புறம் ஹிப்போட இறக்கம் பார்த்துக்கோங்க. இதில் முக்கியமாக hip low 13 inches, natural waist low வந்து 17 இன்ச்சஸ். இது வந்து நம்ம கண்டிப்பாக மார்க் பண்ணணும். ஹிப்போட இறக்கம் இங்கே வருது. செஸ்ட் ரவுண்டு நம்ம நெக்குக்கு கீழே செஸ்ட் ரவுண்டு எடுத்துறோம் இல்லைங்களா? அதாவது ஹாமுல் வர இடத்துல செஸ்ட் ரவுண்டு, ஆமுலோட இறக்கம் நம்ம வைக்கிற இடத்துல செஸ்ட் ரவுண்டு எடுத்துடுறோம். அடுத்து வந்து ஹிப்போட இறக்கம், ஷோல்டர்லேருந்து இடுப்போட இறக்கம் வந்து 13. இந்த இடத்துல ஹிப் ரவுண்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு சுற்றளவு வந்து நமக்கு எவ்வளோன்னு பார்க்கலாம். இங்கே வந்து இருக்க இடுப்பு சுற்றளவு 9.5. அப்போ இந்த இடம் வந்து 9.5 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கணும். இங்கேருந்து நேச்சுரல் வேஸ்ட்டு லோ 17 இன்ச்சஸ் வருது. அப்போது நேச்சுரல் வேஸ்ட்டு ரவுண்டு வந்து நமக்கு ஆன்சர் வந்து 10 வருது. நேச்சுரல் வேஸ்ட்டு ரவுண்ட் வந்து நமக்கு 10 இன்ச்சஸ் வருது. அப்போ லோ வந்து அந்த இடத்துல வந்து ரவுண்டு மார்க் பண்ணுங்க. இங்கேருந்து இங்கே லோ மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே ரவுண்டு, நேச்சுரல் வேஸ்ட்டு ரவுண்டு. இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சஸ் தள்ளி ஒரு ஸ்லாண்டிங் லைனு இதை சேர்த்துடணும். அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு natural waist low and round மட்டும் நான் இதில் மார்க் பண்ணல, மார்க் பண்ணி காண்பிக்கிறேன். நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து கீழே நேச்சுரல் வேஸ்ட்டு ஹிப்போட இடுப்போட இறக்கம், அப்புறம் நேச்சுரல் வேஸ்ட்டு தொடைப்பகுதியோட இறக்கம், இந்த இடத்துல வந்து ஹிப் ரவுண்டு இறக்கத்துக்கிட்ட, அதே மாதிரி தொடைப்பகுதி வருது இல்லைங்களா, நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டுனா தொடைப்பகுதி, அந்த இடத்தோட இறக்கம் வச்சு அதோட சுற்றளவு நம்ம வச்சுருக்கோம். நேச்சுரல் வேஸ்ட் ரவுண்டோட சுற்றளவு வந்து நமக்கு 10 இன்ச்சஸ் வருது. அந்த 10 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். இதுதான் வந்து சுடிதாரோட அளவுகள். உங்களுக்கு இப்போ ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெஷர்மெண்ட் பண்ணுறதும் ஈஸி தான். அளவு முறையில் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு ஒரு நாள் நான் போட்டு காண்பிக்கிறேன். இப்போ ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம்.
இப்போ கையோட அளவுகளை பார்க்கலாம். உயரம் வந்து 5 inches plus 1 inches add பண்ணிங்கன்னா 6 இன்ச்சஸ். கை சுற்றளவு 16 இன்ச்சஸ், அதாவது armhole round plus 2 inches add பண்ணிங்கன்னா 18 inches, divide by 2 9 inches, 9 into 2 18. கீழ் கை சுற்றளவு down sleeve round 12 inches plus 2 inches add பண்ணிங்கன்னா 14, divide by 2 7, 7 into 2 14 inches. இப்போது நான் ஃபுல் லென்த்து வச்சுருக்கேன் 6 இன்ச்சஸ். ஹாமுல் சுற்றளவு 9 இன்ச்சஸ். இங்கே அப்படியே 3.5 எல்லாருக்குமே 12 வயசுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்கள் 3.5 டவுன் ஸ்லீவ் லோ, அதாவது ஸ்லீவ் ஆமுல் பகுதி இங்கே வரும், 3 இன்ச்சஸ் வைங்க, கரெக்டாக இருக்கும். டவுன் ஸ்லீவ் ரவுண்ட் இங்கே வருது. இங்கே ஸ்லாண்டிங் லைன் போட்டிருக்கேன் கை சுற்றளவுலேருந்து. இங்கே ஸ்லாண்டிங் லைனு இங்கே உயரத்துலேருந்து இறக்கம் ஆமுல் இறக்கத்துக்கு போட்டுட்டு இங்கே சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி இந்த போர்ஷனில் சென்டர் பாயிண்ட்டு, இந்த போர்ஷன் சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணி 1 சென்டிமீட்டர் மேலே வச்சு இங்கே 1 சென்டிமீட்டர் கீழே வச்சு இந்த மாதிரி ஒரு கர்வ் பண்ணுங்க. கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ கை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சுடிதார் எப்படி துணியில் போட்டு கட் பண்ணுறதுன்ற மெத்தடை வந்து நான் கூடிய விரைவில் கட்டிங் வந்து நான் துணியில் போட்டு காண்பிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.